உடல் எடையை குறைக்க வேண்டுமா? வெறும் வயிற்றில் இந்த பானத்தை குடிங்க. உடம்பு எடை மற்றும் தொப்பையை குறைக்கிறதுக்கு பெருஞ்சீரகத்தை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு எல்லா தரப்பினருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா வெயிட்டு தான், அப்புறம் தொப்பை. இதை குறைக்கிறதுக்கு டயட், எக்ஸசைஸ் இப்படின்னு பல முயற்சிகளை செய்துட்ருப்பீங்க. அதுவும் கோடை காலத்தில் உடம்பு எடையை குறைக்கிறதுக்கு சிரமப்படுறவங்க இந்த தண்ணீரை குடிக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரக தண்ணீர் தான். இது வெயிட்டை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்பை குளிர்ச்சியாகவும் வச்சுருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது செரிமான பிரச்சனைகளை தீர்க்குது. கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை சுத்தமாக்குறதுக்கும் உடம்புல கொழுப்பு அதிகமாக சேராமலும் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை, வாயு பிரச்சனை இதெல்லாம் இருக்குது, நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா காலையில் எழுந்ததுமே இந்த பெருஞ்சீரக தண்ணீர் குடிச்சிட்டு வாங்க. அதுலேருந்து உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும் அப்படின்னாலும் அதிகமாக நார்சத்து நிறைஞ்சி இருக்கிறதுனால இது வயிறை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த பெருஞ்சீரக தண்ணீர் உடம்பையும் மனசையும் அமைதிப்படுத்த உதவக்கூடிய மசாலா பொருள் தான். ஸோ நீங்கள் ஆஃபீஸில் இல்லை வேலையில் ஏதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கீங்க அப்படின்னா நாள் ஃபுல்லாக இந்த தண்ணீரை குடிக்கிறதுனால உங்களுக்கு அதுலேருந்து நிவாரணம் கிடைக்கும். நீங்கள் பாலூட்டக்கூடிய ஒரு தாய்மாராக இருக்கீங்க அப்படின்னா இது பால் உற்பத்தி அதிகரிக்கிறதோடு வாய் மற்றும் சுவாசத்துடைய துர்நாற்றத்தையும் போக்கும். இதில் இருக்கக்கூடிய நறுமணம் மிகுந்த அந்த எண்ணெய் மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நம்மளுடைய வாயில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை எதிர்த்து போராடுறதுக்கு, வாய் துர்நாற்றத்தை போக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை சேர்த்துங்க. இந்த தண்ணியை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் கொதிக்க வச்சு வடிகட்டி வெது வெதுப்பாக குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இந்த எல்லா பெனிஃபிட்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.